கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாள் திருப்பாடல் நூற்று பத்து முதல் நான்கு வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். பதிலுரை பாடல் பல்லவியாக மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. அன்பு இறைமக்களே, இந்த திருப்பாடல் நூற்றி பத்து இறைவசனம் ஒன்றில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மனை ஆக்கும் வரை நீர் என் வலப்பக்கத்தில் வீற்றிரும் என்று உரைத்தார். குறிப்பாக தாவீது அரசர் இந்த திருப்பாடல் முதல் வசனத்தில் மிக அழகாக சொல்லுகிறார், எப்போதுமே என் கடவுளாகிய ஆண்டவர் யாவே இறைவன் மட்டும்தான், அவர்தான் உயிருள்ள கடவுள். ஆடு மேய்த்து கொண்டிருந்த என்னை மிகப்பெரிய அரசராக உயர்த்தினார். எங்கெல்லாம் நான் போருக்கு செல்கிறேனோ கையிட்டு ஒரு குறிப்பிட்ட வேலையை நான் செய்கின்ற போது அந்த வேலையை ஆண்டவர் எனக்கு வெற்றியை தருகிறார். ஆண்டவரே, என்னுடைய பகைவரை உமக்கு கால்மனை ஆக்கும் வரை நீர் எப்போதுமே என்னுடைய வலது பக்கத்தில் இருந்து என்னை வழிநடத்தும் என்று சொல்லுகிறார். இதையே இயேசு ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். பாருங்கள், மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனமும், மார்க்கு எழுதிய நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனமும், லூக்கா எழுதிய நற்செய்தி இருபதாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணாவது வசனத்தில் இதோ நம்முடைய மிகப்பெரிய தலைவராகிய இயேசு ஆண்டவர் இருக்கிறார். பரிசேயர்கள் சதுசேயர்கள் இயேசுவை தாவீது அரசருக்கு கீழாகத்தான் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு மிகப்பெரிய விளக்கம் தருகிறார். நான் தான் உண்மையான மெஸ்ஸியா, நான் தான் உண்மையான இறைமகன். ஆக யாவே இறைவனை அவர் தன்னுடைய தலைவர் என்று சொன்னார். சாதாரண தாவீது அரசரை பரிசேயர்கள் சதுசேயர்கள் தலைவர் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தாவீதோ தன்னுடைய யாவே இறைவனை தலைவர் என்று சொல்லுகிறார். அதனால தான் நாம் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கிறார். மத்தேயு எழுதிய நற்செய்தியில் நாம் சிறப்பாக வாசிக்கிறோம். இதோ இயேசு ஆண்டவர் சிலுவையில் அறையப்படுகின்ற போது கடைசி பகைவனாகிய சாவு, சாவுதான் தன்னுடைய கால்மனை ஆக்குகின்ற வரை கடவுளாகிய இறைவன் இந்த உலகத்தில் ஆட்சி செய்ய வேண்டும். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலும் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலும் புனித பவுலடியார் மிக தெளிவாக சொல்லுகிறார், இந்த உலகத்தில் ஆட்சி செய்கின்றோர் அனைவரையும் ஆண்டவர் அழித்து ஒழித்து விட்டு இதோ கடைசியாக தன்னுடைய ஆட்சியை பரலோக தந்தையிடம் ஒப்பு கொடுப்பார். அதுவரையிலும் கடவுளாகிய இறைவன் இந்த உலகத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்று புனித பவுலடியார் குறிப்பிடுகிறார். ஆக கடவுளுடைய ஆட்சிதான் இந்த உலகத்தில் என்றென்றுமே நிலைத்திருக்கும். நாமும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கலாமே, ஆண்டவரே, இதோ எதிரியாகிய சாத்தானை எங்களுடைய காலில் போட்டு அமுக்குகின்ற வரையிலும் எங்களுடைய வலது பக்கத்திலிருந்து எங்களுடைய வாழ்நாளை ஒவ்வொரு நாளும் நீர் பாதுகாத்து ஆசீர்வதியும் என்று தாவீது அரசர் ஜெபித்தது போல நாமும் இவ்வாறு ஜெபிப்போம். உண்மையான மெஸ்ஸியா இறைவன் தான், அதுவும் இயேசு கிறிஸ்து தான் என்பது எல்லா மக்களுக்கும் நாம் அறிக்கை செய்வோம். இரண்டாவது வசனத்தில் பாருங்கள், வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்கச் செய்வார், உம்முடைய எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும். எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும், நமக்கு எதிராக எத்தனை தீமையான காரியங்கள் இருந்தாலும், ஆண்டவராக இறைவன் செங்கோல் கொண்டு ஆட்சி செய்வதனால் நமக்கு எந்த தீங்கும் வராமல் ஆண்டவராக இறைவனை பார்த்து கொள்வார். அதனால தான் மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று மிக அழகாக வாசிக்கிறோம். இதனுடைய விளக்கம் என்ன இங்கே என்று பார்க்கின்ற போது, தொடக்க நூல் புத்தகத்தில் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது முடிய உள்ள இறைவசனங்களிலும், அதே போலவே எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அஞ்சாம் அதிகாரமும் ஏழாம் அதிகாரத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அதில் ஆபிரகாம் இது ஆண்டவருக்கு பலி செலுத்துவதாக போய்க் கொண்டிருக்கிறார். கடவுளின் தூதனாக இருக்கின்ற இந்த மெல்கிசதேக் என்பவர் அரசரும் அதே வேளையில் கடவுளுக்கு ஊழியம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். அவருக்கு ஆபிரகாம் மிகுந்த காணிக்கைகளை கொடுக்கிறார். இந்த காணிக்கைகள் வழியாக யாவே இறைவன் மிகுந்த மகிமை அடைகிறார். இந்த மெல்கிசதேக் என்பவரை விவிலிய அறிஞர்கள் இயேசுவுக்கு குறிப்பிட்டு சொல்கிறார்கள். இயேசு கிறிஸ்து தலைமை குருவும் அதே வேளையில் மிகப்பெரிய ஒரு அரசராகவும் இருக்கிறார். இந்த அரசரிடத்தில் நம்மையே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்புக் கொடுக்கின்ற போது கடவுளுடைய ஆசீர்வாதம் என்றுமே நிலைத்திருக்கும் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. அதனால தான் மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டு சொன்னார். அவர் தம் மனதை மாற்றிக்கொள்ளார். கடவுளாகிய யாவே இறைவனும் இயேசு கிறிஸ்துவும் மிகப்பெரிய அரசரும் குருத்துவமாய் இருக்கிறார் என்பதை நாம் இதிலிருந்து நன்கு புரிந்து கொள்ள முடியும். ஆக அன்பிற்குரிய இறைமக்களே, ஒவ்வொரு நாளும் இதோ நம்முடைய எதிரிகளாகிய சாத்தானை விரட்டி அடிக்க ஒவ்வொரு நாளும் நாம் சிறப்பாக நாம் ஜெபிப்போம். நமக்கு எதிராக வரக்கூடிய தீமைகளுக்காக மன்றாடுவோம். இதோ தீமைகள் அனைத்தும் மறைந்து கடவுளுடைய ஆட்சி என்றென்றும் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கவும் கடவுள் இன்றைய நாளில் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிப்போமாக. எங்களை நாளும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவும் அரசராக இருக்கிறீர். உம்மையே நாங்கள் எங்களுடைய வாழ்வை உமது பாதத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்கு எதிராக வரக்கூடிய எல்லா சோதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், பாரங்கள், ஆபத்துக்கள் அனைத்திலிருந்தும் இன்றைய நாளில் விடுதலை தருவீராக. எங்களை முழுவதும் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய சந்ததியை ஆசீர்வதிப்பீராக. எல்லா மக்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.